அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சகோதரங்களுக்கும் கரூர் Astro மணிமேகலையின் அன்பான வணக்கம். இந்த பதிவு என்னன்னா, 2024ஆம் ஆண்டு புது வருட பிறப்புல முக்கியமா வருடங்கள்ல இயற்கை, அதாவது நம்மளுடைய அண்டங்கள்ல என்ன நடக்கும் வெளியுலகங்கள்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2024வது வருஷம் என்னெல்லாம் வர காத்திருக்குது அப்படின்னு முன்னெச்சரிக்கையா ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 2024 அப்படிங்கிறது கன்னியா லக்னத்துல சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல லக்ன புள்ளி சந்திரனுடைய இதுல திங்கட்கிழமை நாள்ல சந்திரனுடைய நாள்லயே இந்த புது வருடம் பிறக்குது. இது ஒரு அற்புதமான ப்ராசஸ்க்கு ஒரு மனிதன் நில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அப்ப அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல லக்ன புள்ளி அமர்ந்து வருடம் பிறப்பது மிகவும் மிகவும் ஒரு உன்னதமான ஒரு விஷயம். கன்னியா லக்னத்துல அப்படிங்கும்போது வருடம் எந்த வருடமாக இருந்தாலும் கன்னியா லக்னத்துல தான் பிறக்கும். ராசி தான் சேஞ்ச் ஆகும், வருட கிரகங்கள் சேஞ்ச் ஆகும். அப்படி பார்க்கும்போது கன்னியா லக்னத்தை இன்றைக்கு ராகு பார்த்துக்கிட்டு இருக்காரு, லக்னத்துல கேது இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், லக்னாதிபதியான புதன், அதாவது வருடம் பிறக்கக்கூடிய முக்கியமான நாளான புதன், அந்த புதன் முயற்சி பாவம்ங்கிற ஒரு விஷயம், வீரிய பாவம்ங்கிற ஒரு விஷயம், நம்ம ஒரு ஆசைப்படுற விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்க போகிற பாவம் 3ஆம் பாவம், வளர்ச்சி பாவம்னு சொல்லுவாங்க அதை. அந்த வளர்ச்சி பாவத்துல தனாதிபதியோடு சேர்ந்து பாக்கியாதிபதியோடு சேர்ந்து 3ஆம் பாவத்துல அமர்ந்திருக்கிறது. தன்னுடைய முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால முயற்சி அடைந்து கஜினி முகமது படையெடுத்த மாதிரி முயன்று முயன்று தோற்றவர்களெல்லாம் இந்த வருடம் தன்னுடைய முயற்சிக்கான அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அருமையான ஒரு வாய்ப்பா 2024 இருக்கும். அது மட்டுமல்ல, பொது பலன் அப்படிங்கும்போது சனி பகவான்கிற ஒரு விஷயம் 6ஆம் இடத்துல மூலத்திரிகோணம் பெற்று வலுவா இருக்கிறதுனால கொஞ்சம் வறட்சி அப்படிங்கிற ஒரு தன்மையும், இயற்கை சீற்றங்கள்ங்கிறது இயற்கை பேரழிவுகள் என்பது வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கொஞ்சம் இயற்கைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பாதிப்படைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பிக்கும். அப்ப இந்த குரோதி வருடம் 4 மாதம் கழித்து குரோதி வருடம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த குரோதி 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் நடப்புல ஏற்கனவே பதிவாகி வரலாறுல பதிவாகி இருக்கிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய இந்த 2024 இடையில குரோதி வருடம் தமிழ் வருடம் பிறக்கும் போது கொஞ்சம் நம்ம மனிதர்களுக்குள்ள கொஞ்சம் பகை உணர்வுகளும் இயற்கை பேரழிவுகளை தடுக்க முடியாத ஒரு நிலையும் வறட்சியும் பொருளாதார, அதாவது அத்தியாவசிய பொருளாதாரம், விவசாயம் சார்ந்த அத்தியாவசிய பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு தட்டுப்பாடும் வருவதற்கான வாய்ப்பு. இதனால ஏற்றுமதி இறக்குமதி பாதித்து நம்ம வெளிநாட்டு திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த வருடத்தினுடைய 2024 பிறக்கக்கூற புது வருடத்தினுடைய பலன். இப்போ பொதுவாகவே சூரியன் செவ்வாய் திரிகோணத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தர்ம திரிகோணம்னு சொல்லக்கூடிய நெருப்பு தத்துவத்துல தர்ம திரிகோணாதிபதிகள் இருக்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அப்போ உண்மையான ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோயில் நிர்வாகங்களை சரி செய்யப்பட்டு அல்லது அந்த ஒரு கோயில் நிர்வாகங்களை ப்ராப்ளம் ஒருபட்சமாக கையாண்டு கொண்டிருப்பவர்கள் இதையெல்லாம் ஒழுங்கு நிலைப்படுத்தி முடிஞ்ச அது போலீஸ் கேஸாகவும் மாறி அது ஒழுங்கு நடவடிக்கைகளில் உண்மையான தாற்பயத்தோடு அந்த ஆன்மீக சம்பந்தமான ஒரு பிரசித்தி வாய்ந்த கோயில்களெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு முறையான ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு தர்ம திரிகோணாதிபதிகள் கொடுப்பாங்க. நீட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இன்ஜினியரிங் துறைகளாகட்டும், இதில் நல்ல முறையில் படித்து நல்ல ஒரு நேர்மையான முறையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக ஜெயிக்கிறதுக்கான அமைப்பை இந்த வருட பலன் ஈஸியாக கொடுத்துருக்கு. நான் 2 தடவை நீட் எழுதி நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த முறை இந்த வருடம்லாம் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாத காலம் தாழ்ந்தவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமண யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா காலபுருஷ தத்துவ ரீதியாக புதனையும் சுக்கிரனையும் காதலும் திருமணமும் களத்திரக்காரகனையும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக கரும பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த குருவும் அந்த செவ்வாயினுடைய இன்னொரு வீட்டில் பரிணாமிச்சு இருக்கிறதுனால நிறைய திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் வாய்ப்பும், லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்குறவங்க குடும்ப சம்மதத்தோடு நிறைய லவ் மேரேஜுகள் சக்ஸஸ் ஆகுவதற்கும், அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பாலின சேர்க்கைகள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ல எல்லாம் நிறைய பாதிப்புகளையும் ஒரு சிலருக்கு முறையில்லாத முறையற்ற நேர்மை இல்லாத காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு ப்ராப்ளங்களையும் கிரியேட் பண்ணுவதற்கு காத்திருக்கிறது என்பதையும், ஏன்னா புதன் அவயோகியாகி பிரீத்தி நாமயோகத்துல பிறக்குது. அப்ப புதன் திதிசூன்யாதிபதியாகி அவயோகியாகி சுயசாரம் ஏறி உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த காதல் களியாட்டங்கள் எல்லாம் நம்பக்கூடாது. யாரையும் நம்பி இன்னைக்கு இளம் தலைமுறையினர்கள் இந்த பவர்ஃபுல்லான கிரகங்கள் வேற வலுவா இருக்கிறதுனால ஆத்திரத்துல அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையை ஒப்படைக்க, நம்ம வாழ்க்கை அவ்வளவு ஒரு ஈஸியான வாழ்க்கையா, நம்மளுடைய பிறப்பு அவ்வளவு சாதாரண ஒரு பிறப்பா? அதனால நல்லா யோசிச்சு தெளிவான முறையில, ஏன்னா திருமணம் நடக்குங்கிறது கான்செப்டா இருக்கு. அதனால அந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு இளம் தலைமுறையினர் ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படிங்கிற. ஏன்னா காதல் அதிகமாக கைவிடுவதற்கான வாய்ப்பு இந்த வருட பலன்ல உண்டு.
ஏன்னா லவ்வர்ஸுக்கு ஏற்ற வருஷம் இந்த வருஷம். அதனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக நம்மளையும் நம்மளுடைய உடைமைகளையும் நம்மளுடைய உடம்பையும் கற்பையும் நம்ம தான் பாதுகாத்து வச்சுக்கணுங்கிற ஒரு விஷயம் முக்கியமாக கருதப்பட வேண்டிய விஷயம். இது வருடத்திற்கு இந்த வருடம் 2024க்கு உண்டான இப்போ பத்தாவதுக்கு 2024 எலெக்ஷன் வேறு வரப்போகுது. அப்படிங்கும்போது இளம் தலைமுறையினர் நிறைய பேர் இந்த சீட்டில் வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இளம் தலைவர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் எம்பி எலெக்ஷனில் உண்டு. நிறைய உண்மையான நேர்மையான தலைவர்கள் இந்த அரசியலில் வந்து நின்று ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்பும் மக்களுக்கு சேவை செய்கிற வாய்ப்பும் உண்டு. ஏன்னா சனியும் வலுவாக இருக்கிறாரு, சூரியன் செவ்வாய் குருவெல்லாம் வலுவாக இருக்கிறதுனால நல்ல நேர்மையான தலைவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு, நல்ல உயர்கல்வி சம்பந்தப்பட்ட, அதாவது பிஹெச்டி சம்பந்தப்பட்ட அந்த ஹையர் படிப்பு சம்பந்தப்பட்ட ஒழுங்குமுறைகளும் அதற்குண்டான தாற்பயங்களும் சரி செய்து நல்ல நேர்மையான முறையில் நடத்தப்படும் என்பதும் இந்த வருடத்திற்கான அற்புதமான பலன்கள். நமக்கு என்னென்னா அத்தியாவசிய பொருள் ஏறும், ஏற்றுமதி இறக்குமதி பாதிக்கும், வறட்சி காணப்படும். அதே சமயம் இயற்கை பேரழிவு இந்த வருடத்திற்கு உண்டு. ஆனால் அரசியல் அரசாங்க விஷயங்கள் நேர்மைப்படுத்தப்பட்டு சரியான பாதையில் பயணிக்கும் என்பது இந்த வருட பலன். நன்றிங்க. மீண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் உண்டான பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். அனைவரும் ஒவ்வொரு அவங்கவுங்க ராசிக்கு உண்டான பலனை கேட்டு தங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.